வணக்கம் வியூவர்ஸ், இன்றைய பதிவுல கிரய பத்திரம் என்றால் என்ன, கிரய பத்திரத்தில் என்னென்ன இருக்க வேண்டும், கிரய பத்திரம் எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். கிரய பத்திரம் என்பது சொத்து வாங்குபவருக்காகவும் விற்பவருக்காகவும் எழுதப்படும் ஒரு சட்டப்பூர்வமான ஆவணம் தான் கிரயப்பத்திரம். இது ஒரு சொத்தை ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. கிரயப்பத்திரம் என்பது ஒரு நிலம் அல்லது வீட்டை ஒருவரிடமிருந்து விலை கொடுத்து வாங்கி மற்றவர் பெயருக்கு மாற்றிக்கொள்ள பயன்படும் ஆவணம்தான் கிரயப்பத்திரம். கிரயப்பத்திரத்தில் என்னென்ன இருக்க வேண்டும் அப்படின்னா, சொத்தின் விவரங்கள், அதாவது நிலத்தின் அளவு, அதன் இடம், எல்லைகள், சொத்தின் வகை தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கணும். விற்பவரின் விவரங்கள், பெயர், முகவரி, ஆதார் நம்பர், பேன் கார்டு, அவரோட டீடைல்ஸ் தெளிவா இருக்கணும். வாங்குபவரின் விவரங்கள், பெயர், முகவரி, ஆதார் எண், பேன் கார்டு நம்பர் டீடைல்ஸ் தெளிவா இருக்கணும். சொத்தின் விலை நிர்ணயம், அன்றைய மார்க்கெட் நிலவரப்படி என்ன மதிப்பு அப்படின்னு தெளிவா குறிப்பிட்டிருக்கணும். பணம் செலுத்தும் முறை, எந்த முறையில பணம் செலுத்துறாங்க, வங்கி பரிவர்த்தனை மூலமாகவா இல்ல பண பரிவர்த்தனையா இல்ல தவணை முறையில செலுத்துறாங்களா அப்படின்றது தெளிவா இருக்கணும். விற்பனையாளர் மற்றும் வாங்குபவரின் கையெழுத்து இருக்கணும். அதற்கு இரண்டு பேருக்கும் இரண்டு இரண்டு சாட்சிகள் இருக்கணும். கிரயப்பத்திரம் எப்படி பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு முத்திரைத்தாளில் கிரயப்பத்திரம் எழுத வேண்டும். ஆவண எழுத்தர் அல்லது வழக்கறிஞரின் உதவியுடன் கிரயப்பத்திரம் தயார் செய்ய வேண்டும். சொத்து அமைந்துள்ள சார் பதிவகத்தின் சாட்சிகள் முன்னிலையில் கிரயப்பத்திரம் பதிவு செய்ய வேண்டும். கிரயப்பத்திரம் பதிவு கட்டணத்தை கண்டிப்பாக செலுத்த வேண்டும். பதிவு செய்யப்பட்ட கிரய பத்திரத்தின் நகலை பெற்றுக்கொள்ள வேண்டும். கிரயப்பத்திரம் பதிவதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னா, விற்பனை பத்திரம், வில்லங்கச்சான்று, பட்டா சிட்டா, அடங்கல், புலப்படம் அல்லது நில வரைபடம், வரி ரசீது, இதெல்லாம் கண்டிப்பா வேணும். Thanks for வாட்சிங். Thank you.